நடிகர் சிலம்பரசன் சிம்பு அல்லது தனது பெயரின் முதல் எழுத்தான எஸ்டிஆர் மற்றும் லிட்டில் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் இவர் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான டி. ராஜேந்தரின் மகனாவார். இவரது தந்தை இயக்கிய படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்ததன் மூலம் தனது தனிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். 2002இல் முதல் முறையாக விஜய டி. ராஜேந்தர் இயக்கிய காதல் அழிவதில்லை திரைப்படத்தின் மூலமாக நாயகனாக அறிமுகமானார். 2006ஆம் ஆண்டு தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருதை கொடுத்து கௌரவித்துள்ளது. இவர் இயற்பெயர் சிலம்பரசன் தேசிங்கு ராஜேந்தர். இவர் பிறப்பு 3 பிப்ரவரி 1983. பிறந்த இடம் சென்னை. இவருக்கு மற்ற பெயர்கள் சிம்பு, எஸ்டிஆர், அட்மேன். இவர் படித்த கல்வி நிறுவனங்கள் லயோலா காலேஜ். இவர் செய்யும் தொழில் நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், பாடகர், இசையமைப்பாளர், குரல் நடிகர். இவரது பெற்றோர்கள் தந்தை டி. ராஜேந்தர், தாயார் உஷா ராஜேந்தர். சிலம்பரசன் 1983ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் டி. ராஜேந்தர் மற்றும் உஷா ராஜேந்தர் ஆகியோருக்கு மூத்த மகனாக பிறந்தார். இவருக்கு குரலரசன் என்ற தம்பியும் இலக்கியா என்ற சகோதரியும் உள்ளனர். சிறு வயதிலிருந்தே இவர் சிவன் மீது தீவிர பக்தி கொண்டவராக உள்ளார். சிலம்பரசன் சென்னை டான்பாஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். பின்னர் சென்னை லயோலா கல்லூரியில் படித்தார். இவர் வாங்கிய விருது கலைமாமணி விருது தமிழ்நாடு அரசு 2006, IDFA சிறந்த விருது வானம் திரைப்படத்திற்கு 2011, சிறந்த நடிகருக்கான எடிசன் விருது விண்ணை தாண்டி வருவாயா 2010 மற்றும் பல விருதுகள் வாங்கியுள்ளார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் 1984 உறவை காத்த கிளி, 1987 ஒரு தாயின் சபதம், 1989 சம்சார சங்கீதம், 1992 எங்க வீட்டு வேலன்.